ஹாய் மக்களே, நான் Ungalakila. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் ஊர் சேலங்க. திடீர்னு இன்றைக்கி கிளைமேட் ரொம்ப கூலிங்காகவும் நேற்று நல்ல மழைங்க. ஆனால் பாருங்களேன், எவ்வளோ அழகாக கிளைமேட் எப்படி இருக்குன்னுட்டு. இப்படி இருக்கும்போது ஏதாவது சூடாக சாப்பிடணும்னு ஆசையாக வந்துருந்துச்சு. என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போல திடீர்னு ஒரு யோசனை வந்துச்சு. நம்ம ஏன் பஜ்ஜி போட்டு சாப்பிடக்கூடாது, அதில் வாழைக்காய் போடாமல் டிஃப்ரெண்ட்டாக போடலாமேன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். அப்போ தான் எங்கள் வீட்டிலையே வீட்டிலே கற்பூரவள்ளி செடி இருக்கிறது ஞாபகம் வந்துச்சு. நம்ம ஏன் அது இதுன்னு சாப்பிடணும், ஹெல்த்தியான ஃபுட்டாகவே எடுத்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த கற்பூரவள்ளியை சூஸ் பண்ணேன். எனவே எனக்கு ஒரே கோல்டாகவும் இருந்துச்சு, மழை பெஞ்சிட்டு இருந்தனால. அதனால அங்கே பாருங்களேன், எங்கள் வீட்டில் வச்சுருக்க கோ கற்பூரவள்ளி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. அதை நாலஞ்சு எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் வெங்காய பஜ்ஜியும் போடலாமேன்னு யோசித்தேன். அதையும் எடுத்து நாலஞ்சு வெட்டி வச்சு வச்சு இந்த செடியை என் வீட்டுக்காரர் தாங்க கொண்டு வந்தார். அதனால் இது உடம்புக்கும் நல்லது. அதனால் இது ஒரு சளியை பிடிச்சாலும் நம்ம சாப்பிட்டாலும் சும்மா சாப்பிட்டாலே நல்லாயிருக்கும்னு சொல்லி யோசித்து வச்சதுங்க. ஆனால் இப்போ இது யூஸ் ஆகுது. பஜ்ஜிக்கும் சரி, நம்ம சளி பிடிச்சா கஷாயமாக போட்டு யூஸ் பண்ணுறதுக்கும் கிடச்சிருக்கு. பஜ்ஜி மாவும் கலக்கி வச்சாச்சு, வெங்காயமும் வெட்டி வச்சாச்சு, கற்பூரவள்ளியும் ரெடி பண்ணியாச்சு. இனிமேல் என்ன, ஒவ்வொன்றா போட்டு எடுக்க ஆரம்பிச்சாச்சுங்க. நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதில் அப்படி இப்படின்னு லைட்டாக மிக்ஸ் பண்ணி போட்டு எடுத்தால் அழகான உள்ளி பஜ்ஜும் ரெடி, வெங்காய பஜ்ஜும் ரெடி. இதை போட்டுட்ருக்கும்போதே இன்னொரு பக்கம் நான் காப்பியும் போட ஆரம்பிச்சிட்டேங்க. பஜ்ஜை வெறுதாக சாப்பிட்டா நல்லாவே இருக்காது. அதுக்கு காம்பினேஷனாக சூடாக காஃபியும் போட்டாச்சு, பஜ்ஜும் போட்டாச்சு. அதை சாப்பிடும் போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பாருங்களேன் பஜ்ஜி எப்படி ரெடி ஆகிட்டுன்னு. பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு, கோல்டும் இருந்துச்சு. இப்போ இந்த சூடான காஃபியையும் இந்த சூடான வள்ளி பஜ்ஜியும் சேர்த்து சாப்பிடும் போல் செமையாக இருந்துச்சுங்க. அதை சாப்பிடும் போதே நெஞ்சில் நல்ல சளியெல்லாம் இறங்குற மாதிரியே இருக்கும். உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பஜ்ஜியுமே நல்லாயிருக்கும். ஆனால் இதை டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் உடம்புக்கும் ரொம்ப நல்லதுனால இதை சாப்பிட்டோங்க. பாருங்களேன், சின்ன குழந்தைக்கெலாம் இதை இப்படி செஞ்சு சாப்பிட்டா ஈஸியாக சாப்பிடும். மருந்தாக கொடுத்தா கூட சாப்பிடாது. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே மக்களே, பாய்.